ஹாய்மா, நான் உங்கள் Agalya tailor பேசுகிறேன். நேற்று ஒரு கஸ்டமர் கொடுத்துருந்தாங்கன்னு சொல்ல, நேற்றுல அவங்க கொடுத்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. சரி, அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ணி வச்சதுனால சரி இந்த ப்ளவுஸையும் கட் பண்ணிட்டோம்னா அதை கூட லாஸ்ட்டாக தைச்சிக்கலாம். அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இதில் ஒரு ஆறு, அதில் ஒரு ரெண்டு எட்டு ப்ளவுஸ் இருக்குது. சரி, அப்போ லாஸ்ட்டாக இது வந்து ஒன்பதாவது ப்ளவுஸு, ஒரு ப்ளவுஸ் மட்டும் கட் பண்ணி வச்சிட்டேன் இல்லையா. சரி, நம்ம ஃபஸ்ட்டு இந்த மூணு ப்ளவுஸே தைச்சிக்கலாம், அந்த அளவு வச்சே கட் பண்ணி தைச்சிக்கலான்னு சொல்லிட்டு எல்லாமே அயன் பண்ணி வச்சுட்டேன். நான் நைட்டு தான் தைக்கலான்ட்டு, சரி ஈவினிங் டைமில் நம்ம கட் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா நம்ம நைட்டு உட்காந்து தைச்சிக்கலாம், முடியாதட்டி கூட காலைல தைச்சிக்கலாம். ஏன்னா இப்போலாம் ரொம்ப பனி பெய்யறனால ரொம்ப குளிராக இருக்குது, உட்காந்து மிஷினில் உட்காந்து அடிக்கவும் முடியல. ஒரு மாதிரி கரண்ட் அங்கங்கே ஒரு மாதிரி ஷாக் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. சரின்ட்டு இது பண்ணேன். இந்த கஸ்டமர் எப்படின்னா என்கிட்ட போன தீபாவளிக்கு வந்தாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு ப இருபது ப்ளவுஸுக்கிட்ட கொண்டு வந்துருந்தாங்க. ஒரு மூவாயிரத்துக்கு ப்ள மூவாயிரத்தி அறநூறுவாய்க்கு ப்ளவுஸ் மட்டுமே ஸ்டிச் பண்ணாங்க. அது இல்லாமல் ரெண்டு லைனிங் டிசைன் ப்ளவுஸ் தைச்சாங்க. இதில் ஒரு இருபது ப்ளவுஸுக்கிட்ட தைச்சாங்க. நல்லா தான் ஓட எப்படின்னா தைக்கிற வரைக்கும் நல்லா தான் பேசுகிறாங்க. தைச்சி கையில் கொடுக்குறப்போ நான் ஃபஸ்ட்டு அந்த எல்லா ப்ளவுஸையும் கொடுத்துட்டு நல்லாயிருக்கு நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. நைட்டி ஒரு பதினஞ்சு நைட்டி கிட்ட கொண்டு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தைச்சேன் போன தீபாவளிக்கு. நான் சொல்லியிருந்தேன், அக்கா எனக்கு எதா ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் கொடுக்குறப்ப சொன்னேன், ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் சொல்லுங்கக்கா, நான் அடுத்த ப்ளவுஸில் கரெக்ட் பண்ணி கொடுத்துட்றேன்னு. இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை நீ தை அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு நானும் தைச்சிட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, லாஸ்ட்டு ப்ளவுஸ் ஒரு ரெண்டு டிசைன் ப்ளவுஸ் வாங்குறப்ப என்ன பண்ணிட்டாங்க, ஓ அகலியா போகலையா, எனக்கு ரொம்ப லூஸாக இருந்துச்சு, என்ன நீ இப்படி பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கல. நாங்கள் அப்படியாக்கா நீங்கள் கொண்டு வாங்க, இல்லைன்னா நீங்கள் கூட போட்டு பார்த்துட்டு கூட பிடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா எனக்கிட்ட அப்போ விட்டுட்டேன், அமௌண்ட்டு கொடுத்துட்டாங்க, வாங்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட வரவே இல்லை, ஒரு வருஷமாக வரவே இல்லை. இப்போ தீபாவளி முடிச்சு தான் வந்திருக்காங்க. தீபாவளிக்கு வந்து துணியே தைக்கல அகலியா, நான் உன்கிட்ட தான் கொடுக்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நீ பிஸியாக இருப்ப, சரி ஃப்ரீயானதுக்கப்புறம் தைக்கலான்னு விட்டுட்டேன் அப்படின்னாங்க. நான் என்ன சொன்னேன், சரி அப்படியாங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். வாங்கினோடனே நான் கண்டுபிடிச்சிட்டேன் என்னோடய ப்ளவுஸுன்னு. நான் கேட்டேன், இது கரெக்டாக இருக்குமாக்கா அப்படின்னு கேட்டேன். இதில் எந்த மிஸ்டேக் இருக்காது, கப் சைஸ்லேருந்து பட்டியிலேருந்து ஹைட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கும், எனக்கு இதே அளவு வைனாங்க. அப்போ நான் எனக்கு கோவம் வந்துருச்சு. நான் உடனே கேட்டேன், அக்கா இது நான் தைச்ச ப்ளவுஸ் இல்லையா, இது உங்களுக்கு செட் ஆகலைன்னு அன்றைக்கி சொல்லியிருந்தீங்க, இப்போ எப்படிக்கா அப்படின்னு. இல்லையே இது நீ தைச்சதா அப்படின்னாங்க. ஆமாக்கா எனக்கு தெரியாதாக்கா நான் தைச்ச ப்ளவுஸ், இந்த டிசைன் கூட ஸ்டோ பீட்ஸ் கூட நீங்கள் வைக்காமல் கொடுத்தேன், மறுபடியும் வச்சு கொடுன்னு சொன்னீங்களக்கா அப்படின்னு. ஆமாம், ஆனால் இது கரெக்டாக இருக்கும் இல்லையா அப்படின்னாங்க. அப்போ அந்த மீதி இருபது ப்ளவுஸுக்கா அப்படின்னு. இல்லை இல்லை எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னாங்க. இதுக்கு என்ன ரீசன் தெரியுமா, அவங்க கொடுக்கும்போது அவங்க மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வருஷத்துக்குள்ள அவங்க சுற்றி இருக்கிற ஏரியாவில் இருக்கிற நிறையா பேர் இங்கே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் கொடுக்குறதுனால அவங்களுக்கு ஒரு இது, சரி நம்ம அவங்க அவங்க கொடுக்க முன்னாடி நம்மளே கொடுக்கணும் அப்படின்னு ஒரு இதில் அவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஒரு கரெக்டாக இல்லைன்னா எப்படிங்க நாலாயிரரூவா கொடுத்து அவங்க ஸ்டிச் பண்ண முடியும் சொல்லுங்கள்? அவங்கள பொறுத்த வரைக்கும் கரெக்டாகவே இருந்தாலும், அவங்க மட்டும் கிடையாது, எல்லா கஸ்டமரும் பண்ணுற ஒரே வேலை, கரெக்டாகவே இருந்தாலும் ஒரு குறை சொல்லணும். இல்லை அங்கே சுருக்கம் இருந்துச்சு, இங்கே சுருக்கம் இருந்துச்சு அப்படி சொன்னால் தான் அவங்களுக்கு திருப்தியாக இருக்கும் போல். ஏன் அதை நல்லா இருக்குது, நல்லா நீட்டாக தைச்சிருக்கேன்னு சொன்னால் இன்னும் ரெண்டு ப்ளவுஸ் சேர்த்து தைக்க மாட்டோமா? அது எப்படி இருந்தாலும் குறை சொல்கிற வாய் குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்லா தைச்சாலும் தைக்கலைனாலும் குறை சொல்கிறத சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் காதில் வாங்கியிருந்தோம்னா நம்ம அவ்வளோதான், அவங்களோடயே நிறுத்திட வேண்டியது. அதுக்கப்புறம் அடுத்தவங்களுக்குலாம் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணவே முடியாது உண்மையை சொல்லணும்னா. இந்த அக்காவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா நிறைய அடிபட்டாங்க. நான் அந்த ஒரு வருஷத்தில் யார் யார்கிட்டயோ கொடுத்தாங்களாம், அப்படி தப்பா தப்பாக தைச்சிட்டாங்க, இப்படி தப்பா தப்பாக தைச்சிட்டாங்க, கரெக்டாக கொடுக்க மாட்டாங்க. நம்மக்கிட்ட சொல்கிற அதே கம்ப்ளைண்ட்டு தான் இன்னொருத்தங்கிட்டையும் போய் சொல்லுவாங்க. என்கிட்ட கொடுப்பாங்க, நாளைக்கு நானே ஒரு ப்ளவுஸ் லேட் ஆக்கினா கூட இன்னொரு டைலர்கிட்ட போய் ஐயோ அவளா, அவங்கெல்லாம் ரொம்ப லேட்டாக கொடுத்தாங்க தெரியுமா, எனக்கு சுத்தமாக செட் ஆகலைம்பாங்க. அப்புறம் அவங்கக்கிட்ட செட் ஆகலைன்னா திருப்ப நம்மக்கிட்ட வந்து அந்த டைலரை பற்றி குறை சொல்கிறது. ஒரு சிலர் குறை சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம எவ்வளோ தான் சொன்னாலும் அந்த குறை சொல்கிற வாய் மட்டும் நிறுத்தவே மாட்டாங்க. சில பேர் இருக்காங்க தெரியுமா, எப்படின்னா ஒரே ஏரியாக்காரங்க தான் நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. நம்ம என்ன நினைப்போம், கொடுக்கும்போதே த அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க. அஞ்சு ப்ளவுஸ் இருக்குதா, இப்போ அஞ்சு ப்ளவுஸுக்குமே நூற்றி அறுபது ரூபா படி பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவா வருதா, அந்த எட்நூறுவாயும் ஃபஸ்ட்டு கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு கடைசியில் என்ன பண்ணுவாங்க, நம்ம சரி காசு கொடுத்துட்டாங்களே கரெக்டாக கொடுக்குறதுனால நம்ம சீக்கிரம் கொடுத்துருவோம். அந்த கொடுக்காதவங்களுக்கு பெண்டிங் போட்டுருவோம். அதே பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களா தான் இருப்பாங்க. நம்மக்கிட்டேயே சொல்லுவாங்க, கேட்பாங்க, அவள் இங்கே தான் கொடுக்குறாளான்னு கேட்பாங்க. ஆமாக்கா கொடுக்குறாங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு தான் கொஞ்சம் லேட் ஆகுதுன்னு சொல்லுவோம். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த அமௌ இவங்க என்ன பண்ணுறது, அமௌண்ட்டை ஃபஸ்ட்டு கொடுத்துருவாங்க. சரி இவங்கள்ட்ட கொடுத்துர்லான்ட்டு நம்ம கொடுப்போம். அதை என்ன பண்ணிடும், கொண்டு போய் நேராக கொடுத்துட்டு நான் அவங்கக்கிட்ட போய் ரெண்டே நாளில் தைச்சிட்டு வந்துட்டேன் தெரியுமா அப்படிம்பாங்க. திருப்ப அவங்க அங்கேருந்து ஜிங்கு ஜிங்குன்னு வருவாங்க. என்னையா அவள் கொடுத்தோன்னே தச்சு கொடுத்துட்டு எனக்கு லேட் ஆக்குறேன்னு நான் அவங்ககிட்ட சொல்ல முடியுமா, நீங்கள் பணத்தை லேட் ஆக்குறீங்க அதனால தான் லேட் ஆகுதுன்னு சொல்ல முடியாது இல்லையா. நிறைய நமக்குள்ளார இந்த கஸ்டமருக்குள்ளே கஸ்டமரே சண்டை இழுத்து விட்டு போயிடுவாங்க. எல்லாமே தாண்டி தான் வரணும். இந்த அக்கா பார்த்தீங்கன்னா சேலை ஒரு அடிக்கு இருபது ரூபா வாங்குறேன்னு சொல்லிட்டு இருபது ரூபா நூற்றி அறுபது ரூபா ப்ளவுஸுங்க. நம்ம ஏரியாவிலேயும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க, நம்ம நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்குறோம். அப்போ நான் சேலை ஒரு அடிக்கிறதுக்கு எப்படி ஃப்ரீயாக தைக்க முடியும்? நான் சேலை ஒரு அடிக்கு இருபது ரூபா வாங்குவேன். இந்த அக்கா எப்படின்னா நான் சேலை ஒரு அடிக்கு இருபது ரூபா வாங்குறேன்ட்டு ப்ளவுஸை இவங்களே கட் பண்ணிட்டு வந்துடுறாங்க. இப்படி எவ்வளோ தான் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆறு ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பாயிண்ட். ஏன்னா அவங்களுக்கு சேலை பத்தாமல் போயிருமாம்ட்டு ரொம்ப கம்மியாக கட் பண்ணிட்டு வர்றாங்க. கையெல்லாம் பயங்கர ஜாயிண்ட். என்ன தான் பண்ண போகிறேன்னு தெரில நிஜமாக. அதை ஸ்டிச் பண்ணி முடிக்கங்காட்டியும் நான் இதுக்கு தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன். கை கட்டிங்கெல்லாம் ரொம்ப கு ரொம்ப எண்பத்தஞ்சு பாயிண்ட்டு தொண்ணூறு பாயிண்ட்டு தான் விட்டுட்டு இருந்திருக்காங்க. நான் நீ அப்போவே சொன்னேன், சரி என்ன பண்ணுறது, அவங்க சொன்னால் மட்டும் கேட்கவா போகிறாங்க, அதனால நானும் அமைதியாக விட்டுட்டேன். நிறைய பேர் அதை தான் பண்ணுறாங்க. சேலை அவங்களாவே அவங்க இஷ்டத்துக்கு கட் பண்ணிட்டு வந்து கொடுக்குறது. ஒருத்தங்க கேட்குறாங்க என்னைய, நான் நான் வந்து ப்ளவுஸ் வந்து தைப்பேன், நான் கட் பண்ணிட்டேன், நீ எனக்கு ஸ்டிச்சிங் மட்டும் பண்ணி தரியான்னு. ஏன்னா அந்த பாதிக்கு பாதி கம்மியாகும் இல்லையா, கட் பண்ணால் அவங்களுக்கு ஒரு நாற்பது ரூபா எடுத்துருவாங்க, மீதி காசு நமக்கு அப்படின்ன மாதிரி. அவங்க அது ஒரு என்னமோ புத்திசாலியாக நினைக்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதே மாதிரி ப்ளவுஸுக்கு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இருபது ரூபா சேலை ஓரடிக்க வாங்குறோன்னா அந்த சேலை உடிக்கிற காசு நம்ம ஏதோ ப்ளவுஸில் நம்ம சேர்த்து வாங்குற மாதிரி, ப்ளவுஸுக்கு நான் தானே சேலை ஓரடிக்கிறேன், அப்போ ப்ளவுஸில் நீ கம்மி பண்ணுவியா? இதெல்லாம் என்ன கேள்வி? அப்படி பார்த்தோம்னா நம்ம துணியே தைக்க முடியாது. இவங்கெல்லாம் சொல்கிறத பார்த்தா ஏதோ நம்ம துணி தைக்கிறதுனாலேயே நம்ம கோடீஸ்வரன் ஆன மாதிரி பேசுகிறாங்க. ஒன்றுமே இல்லை, அந்த நூற்றி அறுபது ரூபா என்னத்துக்காகும்? ஒன்றும் இல்லை, ஒரு வீட்டில் போய் ஒரு பால் வாங்குறது கூட அந்த காசு பற்ற மாட்டேங்குது. ஆனால் அவங்களோட நினப்பு என்னென்னா, ஏதோ நம்ம இவங்கக்கிட்ட ஸ்டிச் பண்ணி மாடி மேலே மாடி வீடு கட்டுற மாதிரியும், இவங்கெல்லாம் நம்மக்கிட்ட கொடுக்குறதுனால தான் நம்ம கையில் இன்றைக்கி காசு புழங்கிட்டு இருக்கிற மாதிரி இவங்க நினைக்கிறாங்க. ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தைச்சாதான் அந்த நூற்றி அறுபது ரூபா வரும். அது அவங்களுக்கு தோணவே தோணாது. அதெல்லாம் எவ்வளோ ரூல்ஸ் பேசுகிறாங்க தெரியுமா? கொக்கி நான் கட்டிக்கிறேன், நீ கொக்கி கட்டாத, அதுக்கு பத்து ரூபா கம்மி பண்ணுங்கிறாங்க. கழுத்தில் ஹெம்மிங் பண்ணிக்கிறேன், ஹெம்மிங்க்கு பதினஞ்சு ரூபா கம்மி பண்ணுங்கிறாங்க. என்னடா கணக்கு வைக்கிறாங்கன்னு நிஜமாக புரிய மாட்டேங்குது. ஒரு சில க என்னென்னா வீட்டில் அவங்க எதுவும் பேசிகிட்டு இருக்கிறதுனாலயா என்னென்னு தெரில, நாலு பேர் சேர்ந்து பேசுறதுனால போல் துணி தைக்கிறவங்கெல்லாம் ரொம்ப வசதியாக இருக்கிற மாதிரியும், அவங்க நம்மக்கிட்ட இவங்க காசு பிடிக்கிற மாதிரியும், அதில் மிச்சப்படுத்திட்டா இவங்க ஏதோ அவங்களுக்கு அவ்வளோ வருமானம் வந்துடுதாமா. வீட்டில் இந்த பார்ட் டைம் ஜாப் பண்ணுற மாதிரி நம்மக்கிட்டேயே அஞ்சு சேலையை ப்ளவுஸை கொடுத்துட்றாங்க, ஓரடிச்சதுக்கு நீ காசு கம்மி பண்ணிக்கோங்கிறாங்க, ஹெம்மிங் பண்ணுறதுக்கு கம்மி பண்ணுங்கிறாங்க, ஹூக் வைக்கிறதுக்கு கம்மி பண்ணுங்கிறாங்க. என்ன சொல்ல, நாட்டு கூட இப்போல்லாம் அவங்களே வாங்கி.